Hi guys, this is Sivadev. நான் உங்கள் tower news சேனல் வாயிலாக இன்றைக்கி நம்ம பேச போகிற முக்கியமான ஒரு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, hindenburg யார் அவர், அவர் என்ன ட்வீட் பண்ணார், ஸோ அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், அதனால இங்கே இந்தியாவிலையும் மோஸ்ட்டாக இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டில் நிறைய வீழ்ச்சி ஏற்பட்டுட்டு இருக்கு, அதற்கான காரணம் என்ன, வாங்க இன்னைக்கு பார்ப்போம் விரிவாக. hindenburg அப்படிங்கிறவர் இந்தியாவிலேயே, அதாவது இதுவரைக்கும் உலக வரலாற்றிலே மிக மோசமான ஒரு ஷேர் மார்க்கெட் மோசடி நடந்துட்டு இருக்கு, அது உலகத்தில் இதுவரைக்கும் பார்த்த ஹிஸ்டரியிலேயே இங்கே தான் அதிகமாக நடந்திருக்கு, அதுவும் ரொம்ப பெருசாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு. யார் அதை பண்றா அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவரே வெளியிட்டு இருந்தார். அதற்கான முக்கியமான காரணமாக அதானி குரூப்ஸ் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதானி குரூப்ஸ் அவங்க என்ன பண்ணாங்க, எங்க எங்க அவங்களுக்கு பங்குகள் இருக்கு, ஸோ எஸ்சிபிஐன்னு ஒன்று சொல்றாங்க. ஸோ ஷேர் மார்க்கெட் ஃபுல்லாக பார்த்துக்கிற ஒரு நிறுவனமா எஸ்சிபிஐ வந்து நைன்டீன் நைன்டிஸ்ல இங்கே வந்தாங்க. நெக்ஸ்ட் கவர்மெண்ட் அப்ரூவ் மூலமா அவங்க இயங்கிட்டு இருந்தாங்க. கவர்மெண்ட் அப்ரூவோட இருக்கிற நிறுவனத்துக்கும் அதானி குரூப்ஸுக்கும் என்ன டைஅப், என்னதான் hindenburg சொல்ல வராரு அப்படின்றத இன்னைக்கு நம்ம விரிவா பார்ப்போம். அதானி குரூப்ஸ், அதானி குரூப்ஸ்னா என்ன, அவர் எப்படி வந்தாரு மேல? ஒரு சின்ன வயசுல காலேஜ் படிச்சுட்டு இருந்துட்டு அவரு படிப்பை மொத்தமா விட்டுட்டு வெளியே வராரு. வெளியே வந்து ஜவுளி கடை தான் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அதானி என்டர்பிரைசஸ்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அங்க ஆரம்பிச்ச ஒருத்தர் இன்னைக்கு அதானி குரூப்ஸ்னு மிகப்பெரிய இன்டர்நேஷனல் வேல்யூ உள்ள ஒரு ஆளா மாறி இருக்காரு. அவருக்கு எத்தனை கோடிகள் புரளுது, எத்தனை ஆயிரம், எத்தனை லட்சம், எதுவுமே இப்போதைக்கு கணக்குல சொல்ல முடியிற அளவுக்கு இல்லை. அவருக்கும் நம்ம நாட்டில் இருக்க மக்களுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. ஏன்னா இங்க இருக்க மக்கள் தான் மோஸ்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவரை மேலே கொண்டுட்டு போய் வச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய விஷயமா இன்னைக்கு நாங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஹிண்டன்பர்க்னு ஒருத்தர் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் என்ன ட்வீட் பண்ணியிருக்காரு, என்ன வெளியே கொண்டுட்டு வந்திருக்காரு, அதன் மூலமா என்ன நடந்திருக்கு அப்படின்றத அதை இன்னைக்கு தெளிவாகவே பார்ப்போம். ஸோ hindenburg ஒரு முக்கியமான ஒரு நிறுவனமா யூஎஸ்ல செயல்பட்டு வந்து கொண்டுட்டு இருக்காரு. அமெரிக்காவில் அவர் இதுவரைக்கும் பதினாறு மிகப்பெரிய கம்பெனிகளோட வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணமா இருந்திருக்காரு. ஏன் அவர் கெட்டவரான்னு கேட்டா இல்லவே இல்லை. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்ல நடக்கக்கூடிய ஊழல்களை, அங்க நடக்கக்கூடிய ஒரு மாஃபியா சிம்பிள் மாதிரி இருக்கிற ஒரு மறைமுகமான விஷயங்களை வெளியே கொண்டுட்டு வர்றாரு. அப்படி கொண்டுட்டு வர்றதன் மூலமா அவருக்கு என்ன ஆதாயம்? ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஷேர் மார்க்கெட்டை கவனிக்கிறதுக்குன்னு கவர்மெண்ட் அப்ரூவ்ட்லேயோ இல்லை பிரைவேட் இண்டஸ்ட்ரியோ நிறைய இருக்கு. ஸோ அந்தபடி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எஸ்சிபிஐ அப்படின்னு ஒன்று இருக்கு. எஸ்சிபிஐனா என்ன? Securities Exchange Board of India.
ஸோ இந்த எஸ்சிபிஐ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஏப்ரல் பன்னிரெண்டு அன்னைக்கு ஒரு பிரைவேட் இண்டஸ்ட்ரியாக தான் இந்தியாவுக்குள்ள உருவாகுது. அவங்க பங்கு சந்தை நிறுவனத்தை முழுமையாக கவனிச்சுக்கிறதுக்கும் முழுமையாக அதோட பரிவர்த்தனைகளை நிர்வகிக்கவும் உருவாகுது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஜனவரி முப்பது அன்று அரசாங்கத்து மூலமா அங்கீகரிக்கப்பட்டு ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் மூலமா வழிநடத்தப்படுது. அப்படிப்பட்ட எஸ்சிபிஐயோட ஹெட்டா இன்னைக்கு மாதபி பூரி பூத் அப்படிங்கிறவங்க ஹெட்டா இருக்காங்க. அவங்களுக்கும் அதானி குரூப்புக்கும் என்ன சம்பந்தம்? ஸோ அதானி குரூப்புன்றவர் பல நாடுகளில் பல கம்பெனிகளை ஃபேக்காக உருவாக்கி பங்கு சந்தையில கொண்டுட்டு வந்து பங்கு சந்தையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சு அதன் மூலயமா நிறைய வங்கிகள்லையும் நிறைய இன்வெஸ்டர்கள்லையும் உள்ள கொண்டு வந்து அவர்கள்கிட்ட கடன் வாங்கி அந்த கடனை மென்மேலும் கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அதுல வீழ்ச்சி அடைஞ்சா அதை யார் சமாளிப்பா? ஸோ அதெல்லாம் கவனிக்கக்கூடிய இடமா எஸ்சிபிஐ இருக்கு. ஸோ எஸ்சிபிஐல வேலை செய்யற அந்த மாதபி மேடமுக்கும் இந்த நிறுவனங்கள்ல, அதாவது அதானி குரூப்ஸ் ஆஃப் நிறுவனங்கள்ல பங்கு இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ மொரீசியஸ் அண்ட் பெர்முடா அங்க நிறுவப்பட்டிருக்க இடங்கள்ல உள்ள எல்லா கம்பெனிகள்லையும், அதாவது ஃபேக் கம்பெனின்னு சொல்றாங்க, அப்படி நிறுவி இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிகள்லையும் மாதபி மேடமுக்கும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி hindenburg ஒரு நியூஸை வெளியிட்டிருக்காரு. அதன் மூலமா அதானி குரூப்ஸ்ல நிறைய பிரச்சனைகளும் எழும்பியிருக்கு, நிறைய வீழ்ச்சிகளும் சந்திச்சிருக்காங்க. ஸோ அந்த வீழ்ச்சிகள் இன்னைக்கு தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு தொடங்கியதன் மூலமா ஷேர் மார்க்கெட் ரொம்ப டவுன் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மாதபி பூரி பூத் யார்? அவங்க எஸ்சிபிஐல இப்ப ஹெட்டா இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஏன் ஹெட் ஆனாங்க, அவங்களுக்கும் அதானி குரூப்ஸ்க்கு என்ன ஒரு சம்பந்தம்? மாதபி பூரி பூத், ஸோ இவங்களோட கணவர் தவால் பூத், ஸோ இவரோட வங்கி கணக்குல உள்ள எல்லா பணங்களையும் என்ன பண்ணாங்க? ஸோ இப்போ நம்ம ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆக போகிறோம், நம்ம தமிழ்நாட்டில் ஆக போகிறோம்னா நம்மளோட ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கி கொடுத்து நம்ம அக்கௌண்ட்ல உள்ள எல்லா டீட்டெயில்ஸையும் பார்த்துட்டு தான் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பண பரிவர்த்தனைகள் இருந்துச்சுன்னா அதை வச்சு இங்கே என்ன தப்பு நடந்திருக்கு, இதில் என்ன அமௌண்ட்டு, ஸோ இதெல்லாம் யார் அனுப்பிச்சா, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருந்தாலே நிறைய இங்கே பெரிய புரளைகள், நிறைய பிரச்சனைகள், அதை சம்பாதிக்க சாமானிய மக்கள் அவ்வளோ நடந்துட்டு இருக்கு இங்கே. ஆனால் இவங்க அக்கௌண்ட்ல கோடிக்கணக்கில் புரண்டு இருக்கு, அதை என்னன்னு கேட்கல, அதை எதுவுமே தெரியாம இவங்களை ஹெட்டா மாத்திருக்காங்க. அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்க ஹெட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் அதானியை மீட் பண்ணிட்டு வந்திருக்காங்களாம். ஸோ hindenburg அவர் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு மறுத்துடவும் முடியாது. ஏன்னா அவர் இது வரைக்கும் பதினாறு மிக பெரும் கம்பெனிகளை நஷ்டத்துல உள்ளாக்கியிருக்காரு. இந்த மாதிரி இந்த மாதிரி சம்பவங்களை மேற்கோள் கொண்டு பண்ணியிருக்காரு. ஸோ அவர் அதானி குரூப்ஸை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்காரு. அவர் இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ட்வீட் போட்டாரு, இந்தியாவில் பெரும் வீழ்ச்சி சந்திக்க போறீர்கள் என்று. அதானி குரூப்ஸ் அதானி குரூப்ஸ் இன்றைய நிலவரப்படி மின்சார உற்பத்தி, ரியல் எஸ்டேட், ஹோம் லோன், அவங்க இல்லாத இடமே கிடையாது, எல்லா இடத்துலையும் அவங்க தான் இருக்காங்க. ஸோ அதுல அவங்க என்ன பண்றாங்க, ஷார்ட் செல்லிங் மெத்தடுன்னு ஒன்று போட்டிருக்காங்க. ஷார்ட் செல்லிங் மெத்தட்னா என்ன, பங்கு சந்தையில அப்படி என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு? ஷார்ட் செல்லிங் மெத்தட் அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லாத ஒரு இடத்துல இருக்கிறதா சொல்லி அது மேல பணம் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை அதானி குரூப்ஸ் என்ன பண்ணியிருக்காங்களா, அவரோட உறவினர்களை வச்சு ஃபேக் ஃபேக்கான சில டாக்குமெண்ட்ஸ், அதுக்கான ஒரு சில கம்பெனிஸ் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சு அதுல இவ்வளோ கோடிகள் புர புரண்டுட்டு இருக்கிறதாகவும், அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காகவும் நிறைய பேரை தூண்டுதலுக்கு உள்ளாக்கி அதுல நிறைய பேர் பணம் போட வச்சு இல்லாத ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ இதை தான் hindenburg உலகத்துக்கு சொல்ல வராரு. இவ்வளோ நடந்திருக்கே, அதானி என்ன பண்ணியிருக்கலாம், அமெரிக்கால போயிட்டு hindenburg அவர் மேல கேஸ் போடுவோன்னு சொல்லியிருக்காரு. இன்னை வரைக்கும் செய்யல. அவரு செஞ்சா அவர் எங்க மொத்த ஆதாரத்தையும் போய் கோர்ட்ல கொண்டு வந்து கொடுத்து மொத்த கம்பெனி கீழே இழுத்து விட்டுருவாருன்ற ஒரு பயம் இருக்கும்ல, அப்படிதானே தோணும் எல்லாருக்கும். ஏன்னா அவர் மேல உண்மை இருந்திருந்தா அவர் முதல்லயே போய் இதை பண்ணியிருக்கணும். ஆனா இது வரைக்கும் ஏன் அவர் பண்ணல, அதற்கான கேள்விக்குறிகள் இங்க அதிகமா இருக்கு. இப்ப அவரை நம்பி இங்க ஷேர் மார்க்கெட்ல எவ்வளவு பணம் போட்ட நம்பை தமிழர்களும் இருக்காங்க, இந்தியர்களும் இருக்காங்க, நிறைய மக்கள் இருக்காங்க. இது போக உலக மக்கள்ல நிறைய இடங்கள்ல இவங்க அதானி குரூப்ஸ் ஓபன் பண்ண நிறைய இடங்கள் இருக்கு. மாதபி பூரி பூச் இவங்க ஏன் இன்னும் ராஜினாமா செய்யல அப்படின்னு சொல்லி hindenburg கேட்டிருக்காரு. அவர் கேட்டதுல நியாயமான விஷயமும் இருக்கு. இப்படி நிறைய ஊழல்கள் நடந்ததா சொல்றாங்க. அதன் மூலியமா நிறைய ஷேர் மார்க்கெட் லாஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதன் மூலியமா நிறைய பேர் ஏமாற்றப்படுறதாகவும் சொல்றாங்க. hindenburg கேட்ட கேள்வியும் நியாயமானதுதான். ஏன் இது வரைக்கும் அதை பத்தி மறுபரிசீலனை இந்தியன் கவர்மெண்ட் செய்யல? அதற்கான கேள்விகள் எங்களுடையதும் தான், மக்களுடையதும் தான். எல்லாருமே இதை பத்தி விரிவா விரைவா தெரிஞ்சே ஆகணும். இப்ப நடக்கிற இந்த ஹிண்டன்பர்க்கோட வேலைகள் தொடருமா? அடுத்து அவர் என்ன பண்ண போறார்? இந்தியாவோட பங்குச்சந்தை நிலவரம் என்ன ஆக போகுது? அதானி குரூப்ஸ் என்ன ஆக போகுது? நம்ம மாதபி பூரி பூச் அவங்கள என்ன பண்ண போறாங்க? ஒரு கவர்மெண்ட் ஆபீசரா ஹெட்டா வச்சிருக்காங்க அவங்கள. அடுத்து அவங்கள நீக்குவாங்களா, இல்லை இதை பத்தி விசாரணைகள் செய்து மக்களுக்கு தெரியப்படுத்துவாங்களா? என்ன நடக்குதுன்றத காத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு சந்திப்பில் உங்களுடன் இணைவதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.